ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைதராபாத்ல இருக்க கமலா மந்திர், அதாவது Lotus temple சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளத்து மேலே வந்து ஒரு தாமரை வடிவத்தில் செஞ்சு அதுக்கு மேலே வந்து இந்த கோயில் வந்து இருக்கும். ஹைதராபாத்ல இருக்க மற்ற கோயில்களை பார்க்கும்போது இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் இந்த கோயில். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல கலர்ஃபுல்லாக வந்து பெயிண்டிங்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. மற்ற கோயில்லாம் நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஃபுல்லாக வந்து அந்த கோபுரம் எல்லாமே வந்து வெள்ளையாக தான் இருக்கும் இந்த ஊரில். ஆரம்பத்தில் இந்த கோயிலுக்குள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு சைடு வந்து ஒரு கலசம் மாதிரி வச்சு ரெண்டு தெய்வங்கள் உள்ளே வச்சுருந்தாங்க. இப்போ இந்த கோல்டன் கலர்ல இந்த கலசம் இருக்கு பாருங்க. இதே மாதிரி அந்த பக்கமும் ஒன்று இருக்கு. அதே மாதிரி இங்கே வரவங்கெல்லாம் வந்து உட்கார்றதுக்காக நிறைய வசதிகள்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலசத்தை சுற்றி ஒரு 9 சாமிகளுடைய ஃபோட்டோக்களை வச்சுருந்தாங்க. பாருங்க, இதுதான் வந்து அந்த தாமரைப்பூ. அதுக்கு மேலே வந்து அந்த கோயில் வந்து இருக்க மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. வாங்க, நம்ம வந்து இப்போ உள்ளே வந்துட்டோம். அந்த தாமரை மேலே தான் வந்து இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கிருந்து அந்த வியூ வந்து பார்க்க நல்லா இருக்கு மேலே இருந்து. அதாவது இந்த தாமரைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிவலிங்கம் இருக்கு. அதாவது ஹோலி ராக் சிவலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு புனித பாறை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது நம்ம சிவபெருமான் இருக்காருங்களா, அவருடைய சீடரான ஒருத்தர் புருஷோத்தமன் அப்படின்றவர் வந்து இந்த பாறையை வந்து ஒரு நர்மதை நதிக்கரையில வந்து வந்து கிடைச்சிருக்கு அவருக்கு. அவர் வந்து இது வந்து நமக்கு பரிசா கிடைச்ச ஒரு பாறையா நினைச்சு இங்க வந்து வச்சிருக்காரு. அதை வந்து பூஜை பண்ணிட்டு வராங்க இவங்க. அந்த சிவலிங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பாறை தான் உருண்டையா, அது வந்து அப்படியே வந்து சிவலிங்க தோற்றத்திலே இருக்கிறதால அது வந்து சிவபெருமானா நினைச்சு இங்க வந்து ருத்ர அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணிட்டு வராங்க. அதுக்கு வந்து 501 ரூபா வந்து நம்ம கட்டணம் செலுத்தணும். அதாவது 501 ருபீஸ் வந்து நம்ம வந்து கப்புல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்து அந்த அபிஷேகம் வந்து பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இதுதான் அந்த சிவலிங்கம் பாருங்க. இது பாத்தீங்கன்னா வந்து ஒரு குருகுலங்க இது. அதாவது சுவாமி நாராயண குருகுலம். இங்க வந்து பசங்கெல்லாம் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. அதாவது 10th அது அந்த மாதிரி 6th 7th 8th 10th நிறைய கிளாஸஸ் வந்து இங்க இருக்கு. கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு, அந்த குருகுலம். அதுக்கு முன்னாடி தான் இந்த கோயில் வந்து வச்சிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு தொழுவம்லாம் இருக்கு. மாட்டுக்கு வந்து நம்ம ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும்னா கொடுக்கலாம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பூஜை பண்ற அந்த ஓமகுண்டம், அந்த யாகம் வளர்க்குற இடம்லாம் இருந்தது. இங்க பசங்களுக்குன்னு ஒரு தனி என்ட்ரி இருக்கு, கோயிலை சுத்தி பார்க்க வரவங்களுக்குன்னு ஒரு தனி என்ட்ரி இருக்கு. நம்ம வந்து அந்த பசங்க என்ட்ரிக்குள்ள போய் பார்க்க முடியாது. ஆனா பசங்களாம் வந்து நிறைய இடத்துல கோயில்ல உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி இது இங்க வந்து பார்க் ஒன்று இருக்குங்க இந்த குருகுலத்துல. அது பின்னாடி போய் 20 ருபீஸ் இதுக்கு. நான் உள்ள போய் பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அது ஏதோ சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி தான் இருந்தது.
அது மட்டும் இல்லாமல் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இதில் வந்து ஏதாவது ஆச்சுன்னா வந்து அவங்க வந்து பொறுப்பு கிடையாது அப்படின்னு மென்ஷன் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் எப்படி நம்ம இங்கே விளையாட தோணும்? இது பாருங்க, இதுதான் அந்த குருகுல பசங்க 25வது சில்வர் ஜூபிலி வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்கே வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு வெளியே போயிருக்காங்க. நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்கூல் காலேஜ் எல்லாம் வந்து சின்னதாக ஒரு கோயில் மாதிரி உள்ளே வச்சுருப்பாங்க அந்த கேம்பஸ்குள்ளே. ஆனால் அந்த மாதிரி இவங்க வந்து அந்த கொஞ்சம் பெருசாக வச்சுருக்காங்க. அது நம்ம யார் வேணா போய் விசிட் பண்ணுற மாதிரி இருக்கிறதால வந்து நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு ஹைதராபாத்தில். இந்த சிவபெருமான் வந்து நர்மதை நதிக்கரையில் வந்து கிடைச்சிருக்கிறதால இவருக்கு வந்து ரொம்ப பவர் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய பேர் நம்பிக்கையோட வந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூஜைகள் பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் நேராக வந்து இங்கே இருக்க பூசாரி கிட்ட தான் வந்து கேட்கணும். அவங்க வந்து உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க. என்னென்ன வந்து வாங்கணும், என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக கொடுத்துருவாங்க அவங்களே. இந்த கோயில் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி வந்து சில்கூர் பாலாஜி டெம்பிள் சொல்லிட்டு ஒரு கோயில் போட்டிருப்பேன் வீடியோ. அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் இது. அங்கே போகிற வழியில தான் இருக்கு இது. இந்த கோயில் வந்து நம்ம பகல்ல போய் பார்க்கறத விட ராத்திரியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த லைட் செட்டிங்லாம் போட்டு பார்க்கவே நல்ல பிரம்மாண்டமாக வந்து நல்ல அழகா இருக்கும்னு சொல்றாங்க இங்கே கேட்ட வரைக்கும். கோயில் மட்டும் இல்லை, ஹைதராபாத்ல வந்து நீங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நைட் டைம்ல போனீங்கன்னா வந்து பார்க்க நல்லா இருக்கும். அது கோயிலா இருக்கட்டும், பார்க்கா இருக்கட்டும், அந்த மாதிரி லைட் செட்டிங்லாம் போட்டு அழகாக காமிச்சிருப்பாங்க எல்லா இடத்துலையுமே. உங்களுக்கு இதை பற்றின டவுட்ஸ் வந்து எதாவது இருந்தால் வந்து கமெண்ட்ல கேளுங்க. எனக்கு தெரிஞ்சால் வந்து நான் கிளியர் பண்ண பார்க்குறேன். ஸோ அதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய டெம்பிள்ஸோட வீடியோலாம் வந்து நான் போட்டிருப்பேன், நம்ம சேனலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 8 மணிக்கு திறக்கிறாங்க. காலையில் 8லேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் கண்டினியூஸாக இருக்கும். இது எங்கேயும் க்ளோஸ் பண்ணலாம் மாட்டாங்க நடுவில். ஸோ இங்கே வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. இது வந்து ஒரு மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் அடுத்தடுத்த வீடியோவுக்கு. Thank you.